அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய செல்வத்தில் அவன் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்மை பணக்காரர்களாக மாற்றக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை ஓதுவோம். நாம் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின் அதே இடத்தில் அமர்ந்திருப்பதன் மூலமாக மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுதுவிட்டு அவசரமாக வீட்டுக்கு வராமல் அதே இடத்தில் அமர்ந்துவிட்டு நாம் இந்த துஆக்களை ஓதுவோம். மலக்குமார்களினுடைய துஆவும் நமக்கு கிடைக்கும். என்ன துஆ என்றால், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஆட்சியை கொடுத்தான் என்றால், முழு உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அந்த அளவுக்கு செல்வந்தராக அல்லாஹ் அவர்களை வாழ வைத்தான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துஆ என்னவென்றால், ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப், ரப்பி ஹப்லி முல்கன் இன்னக அன்தல் வஹாப் என்ற இந்த துஆவை தான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள்.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தினுடைய ஆட்சியை அல்லாஹ் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். மிக பெரும் செல்வந்தனாக அல்லாஹ் இந்த உலகத்திலே அவர்களை வாழ வைத்தான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் அதிகமாக இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குவான்.